பாரதி ராஜா சாருக்கும் கேபி சாருக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா.
அது எல்லாருமே அதுக்கப்புறம் அவரே கூட நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
எந்த அளவுக்கு என்னோட முதல் படத்தை பாராட்டினாங்க கேபி சார்னு சொல்லி அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஹை ரிகார்ட்ஸ் எப்பவுமே உண்டு பாரதி ராஜா சாருக்கு.
ம். ஆமா.
ஆனா கேபி சார் சொன்ன வார்த்தை அது வந்து கால்ல விழணும்னு தோணுச்சு, அப்ப விழுந்துருவேன் நான், அப்படி ஒரு படத்தை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு, யார் இவன் அப்படின்ற மாதிரி.
விழுந்துருவேன்.
ஐ மீன் அவர் ஒருமையில சொன்னது வந்து அந்த அளவுக்கு உரிமையில சொன்னாருங்க அவங்க.
ம்.
அவ்வளவு எமோஷனல் ஆகிறதுக்கு என்ன காரணம் அது நீங்க கேட்டிருக்கீங்களா? அது
சி கலைஞர்கள்லாம் இமோஷனல் பீப்புள் தானே, அதனால தானே சீன் எழுதுறாங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே இதுவா ப- பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, லாஜிக்கலா எல்லாத்தையும் அப்ப நம்ம சீன் எழுத முடியாது. ஸோ இது வந்து பதினாறு வயதினிலே பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டாரு. ஆஹ் கமலுக்கு கூட லெட்டர் எழுதியிருப்பார் தெரியுமா, கமல் அதை ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கிறதுலாம்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் இப்போ கிழக்கே போகும் ரயில் வந்தது. அப்போ அப்சர்விங் இந்த யார் இது புதுசாக ஒரு டேலண்ட் வந்திருக்கு வந்து. அப்புறம் புதிய வார்ப்புகள், அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை, போல்டான ஒரு கதை தானே.
ஆமா.
ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி அஹ் நீ வயதில் சிறியவனா இருந்தா நான் காலில் விழுந்துருவேன் நான் அப்படின்னு எழுதிட்டார்.
இந்த மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சில பத்திரிகைகள்லாம் டியர் மிஸ்டர் பாலச்சந்தர், ஆஹ் உங்களுக்கு எதுக்கு இந்த அஹ், என்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு அப்படிலாம் போட்டு, I remember சாவியில் சி ஜேர்னலிஸ்ட்லாம் அப்போ எந்த எந்த அளவு ஒரு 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 பொறுப்பாகவும் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமா, ஓப்பனா ஒய் நீங்க இவ்வளவோ சாதிச்சிருக்கீங்க, ஏன் இந்த வ- இந்த இந்த மாதிரி வார்த்தைகளை ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க, அது எங்களையே வந்து ஹர்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆஹ், பத்திரிகைகள்.
துதி பாடுறதெல்லாம் இல்லாம வந்து ஓப்பனா இருக்கிறது விமர்சனங்கள்.
அந்த வ- வளர்ற கலைஞன் வேற, நீங்க வந்து why you should talk like திஸ்ன்னு. So அது அது ஒரு out of love only they are saying that, right?
True, true, உண்மை.
So அது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது.